வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, நாங்கள் மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு தான் இந்த அஞ்சலியோடு செய்தியோடு உங்களை சந்திக்கின்றோம். இலங்கையில் கட்டாயம் Lanka four ஊடகம் இதனை பற்றி அலச வேண்டும் என்று பல காலமாக நினைத்திருந்தது. இருந்தும் இந்த தருணத்திலே இதற்கு பின்பும் நாங்கள் இதை பற்றி ஒரு எழுச்சி நாங்கள் அல்லது ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தாவிட்டோமாக இருந்தால் இப்படியான சிறுமிகளை போன்று பல உயிர்களை நாங்கள் காவு கொடுக்க வேண்டியிருக்கும். ஆம், முதலிலே நாங்கள் இந்த சிறுமிகளுக்கு நாங்கள் கண்ணீர் அஞ்சலியை செலுத்திக் கொள்கின்றோம். அந்த வகையிலே அடுத்ததாக இப்படியான மரணங்கள், இப்படியான சம்பவங்கள், இப்படியான துன்பியலான சோகமான சம்பவங்கள் இனிமேல் ஈழத்தில் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் இப்பொழுது இதை பற்றி அலச இருக்கின்றோம். இலங்கை ஒரு நாற்புறமும் கடலால் சூழப்பட்ட ஒரு தீவு, சுற்றவர தீவு நீரினால் சூழப்பட்டிருக்கிறது. இந்த நீர்நிலை நிச்சயமாக அந்த கடற்கரைக்கு குளிப்பதற்காகவோ அல்லது அவர்கள் தங்களுடைய பொழுதுபோக்கை செலுத்துவதற்காகவோ பொழுதுபோக்கை போக்குவதற்காகவோ செல்கிறார்கள். அதே வேளையிலே கடலிலே கடலை அண்டி இருக்கின்றவர்கள் பலர் கடலில் இறங்கி குளிக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் இலங்கையிலே யாழ்ப்பாணத்தை எடுத்து பார்க்க போனால் மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு குடாவாக இருக்கின்ற காரணத்தினால் அங்கேயும் மூன்று பக்கமும் கடலின் ஆபத்துக்கள் இருக்கிறது, குளிக்கும் போது ஆபத்துக்கள் இருக்கிறது. அதை விட தாண்டி தோட்டங்கள், கிணறுகள், சிறிய கேணிகள் என்று பல இலங்கையிலே இருக்கின்றன பாதுகாப்பு இல்லாமல். அதைவிட இந்து மக்கள் அதிகமாக வாழ்கின்ற காரணத்தினால் வடக்கு கிழக்கு பகுதியிலே கேணிகள், ஒவ்வொரு கோவில்களுக்கும் ஒவ்வொரு கேணிகள் இருக்கிறது. அவர் அந்த கேணிகளும் இந்த திதியாக அகப்பட்டால் பலர் இறந்தும் இருக்கிறார்கள். அதைவிட நிலாவரை கிணறுகள் இருக்கின்றன. பல தோட்டங்களை செய்வதற்கு விவசாயிகள் கிணறை வைத்திருக்கிறார்கள். இந்த கிணற்றுக்குள் தவறுதலாக விழுந்து இறந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். அதை நாங்கள் தாண்டி வந்திருக்கின்றோம். அதை விட தற்கொலை செய்பவர்களும் இருக்கிறார்கள். இந்த இந்த தற்கொலை செய்பவர்களும் பலர் இருக்கிறார்கள். அதே வேளையில் நாங்கள் கடல், அத்தோடு கூட கேணிகள், குளங்கள், குளங்களும் இருக்கிறது. கணிசமான அளவு குளங்களும் இருக்கிறது. இந்த குளங்களிலே இறங்கி சிறுமிகளோ சிறுவர்களோ பலர் அங்கே இறங்கி குளித்து அதிலே அகப்பட்டவர்களும் பலர், இறந்தவர்களும் பலர் இருக்கிறார்கள். ஆனால் இதுவரையும் ஒரு விடயத்தை அரசாங்கமாக இருந்தாலும் சரி, பொது நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, நாங்கள் பட்டதன் பிற்பாடு கூட அதனை யோசிக்கவே இல்லை. ஆம், கட்டாய நீச்சற் பயிற்சி.
Lanka4 ஊடகம் எங்களுடைய என்பிபி அரசுக்கு ஒரு அறைகூவலாக, ஒரு வேண்டுகோளாக, வேண்டுதலாக இதனை முன்வைக்கிறது. ஆம், இலங்கையிலே இருக்கின்ற பாடசாலைகளில் சிறுவர்கள், சிறுமியர்கள், மாணவர்களுக்கு நீச்சல் தெரியாதவர்களுக்கு நீச்சல் பயிற்சியை கட்டாயமாக்க வேண்டும். இதனால் நாங்கள் பல விடயங்களை, அதாவது உயிர்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அவர்கள் தங்களுடைய இந்த இரண்டு சிறுமிகளும் நீச்சல் தெரிந்திருந்தால், அல்லது அந்த காப்பாற்றச் சென்ற அந்த யுவதிக்கு நீச்சல் தெரிந்திருந்தால் நிச்சயமாக இந்த இரண்டு உயிர்களும் காப்பாற்றப்பட்டிருக்கும். எத்தனையோ ஆயிரக்கணக்கான உயிர்கள் கிணற்றுக்குள்ளும் கேணிக்குள்ளும் கடலுக்குள்ளும் இறந்து இறந்த வரலாறு ஈழத்திலே இருக்கிறது. அதைவிட ஒருவர் தற்கொலை செய்ய போகின்றார் கடலுக்குள்ளே அல்லது கேணிக்குள்ளே கிணற்றுக்குள்ளேயாக இருந்தால், அவர் தற்கொலை செய்ய குதித்தாலும் நீச்சல் தெரிந்தவராக இருக்கின்ற பொழுது அவர் நிச்சயமாக அவர் தப்பி சாகப் போகின்றேன், இறக்கப் போகின்றேன் என்ற தருவாயில் நிச்சயமாக நீந்தி வெளியே வந்து விடுவார். அப்படியானால் பல விடயங்களில் பல சந்தர்ப்பங்களில் தாங்களே தங்கள் உயிர்களை நினைத்து கொலை செய்ய போக்குவதற்கு முயன்றாலும் அவர்களே தப்பி வருகின்ற அந்த சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. பல உயிர்களை நாங்கள் காப்பாற்ற முடியும். ஆம், இலங்கை ஒரு தீவாக இருக்கிறது, கேணிகள் பல இருக்கின்றன, பெரிய பெரிய தோட்ட கிணறுகள் இருக்கின்றன, சிறிய கிணறுகள் நிலாவரை கிணறு என்று கூறுகின்ற அளவுக்கு கிணறுகள் இருக்கின்றன. தற்கொலைகள் நடைபெறுகின்றது. ஏன் சிலரை அடித்துவிட்டு போட்டு அவர்கள் நீந்த தெரியாமல் குளங்களிலோ தாமரை குளங்களிலோ ஒவ்வொரு இடங்களிலும் இறப்பதை இறந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன் ஏரிகளிலே, நீர்நிலைகளிலே, சில மலையக பகுதியிலே நீர்நிலைகளில் ஏரிகளில் விழுந்து செத்தவர்கள், கடலிலே குளிக்கப் போய் செத்தவர்கள் என்று பலர் இருக்கிறார்கள். அந்த வகையிலே இலங்கையிலே, இலங்கையை பொறுத்தவரையில் ஈழத்திலேயாக இருக்க இருந்தாலும் சரி, இலங்கை முற்று முழுதான இலங்கையிலே மாணவர்களுக்கும் சிறுவர்களுக்கும், அதாவது அந்த வயதிற்கு வந்தவர்களுக்கு கட்டாயமான நீச்சல் பயிற்சியை பயிற்றுவித்தால், அந்த நீச்சல் பயிற்சியை பயிற்றுவிப்பதற்கான கூலியை நீங்கள் அவர்களிடத்தில் கூட பெற்றுக்கொள்ளலாம். அல்லது ஒரு மானிய அடிப்படையிலே, அல்லது ஒரு பாடசாலையில் ஒரு பாடமாக அவர்கள் விளையாட்டுத்துறை பாடம், விளையாட்டு பாடம் கற்கின்ற நேரங்களில் ஒவ்வொரு இடங்களிலேயும் அந்த நீர் தடாகங்கள் இருக்குமாக இருந்தால் இப்படியான உயிர்களை நாங்கள் காப்பாற்ற முடியும். Lanka four ஊடகம் இதனை தொடர்ந்து, அதாவது மும்மொழி கல்வியை எப்படி தொடர்ந்து அறைகூவலாக கூவி வருகின்றதோ அதே போன்று மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு, சிறார்களுக்கு அந்த நீச்சல் பயிற்சியை கற்றுக் கொடுக்க வேண்டும் அரசாங்கம் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். பல உயிர்களை காப்பாற்ற முடியும், பல குடும்பங்களை காப்பாற்ற முடியும், பல குடும்பஸ்தர்கள் இறக்கிறார்கள், பல பெண்கள், குடும்ப பெண்கள் இறக்கிறார்கள், தற்கொலை செய்கிறார்கள், தவறுதலாக கிணற்றுக்குள் விழுகிறார்கள். இப்படி பல விடயங்கள் இருக்கின்றன. கடல் சூழ்ந்திருக்கிறது, கேணிகள் பல இருக்கின்றன, கிணறுகள் பல இருக்கின்றன. இங்கே தற்கொலை செய்வதற்கும் தவறுதலாக இறப்பதற்கும் இந்த இறப்புகள் நடப்பதற்கு இவையும் ஒரு காரணமாக இருக்கின்ற காரணத்தினால் தயவு செய்து இந்த சிறார்களின் இந்த இறப்பின் பிற்பாடாவது அரசாங்கம் ஒரு கட்டுப்பாட்டை விதித்து பாடசாலையிலோ அல்லது புற இடங்களிலோ கட்டாய நீச்சல் பயிற்சியை ஏற்படுத்தி இவர்களுக்கு நீச்சலை கற்றுக் கொடுக்க வேண்டும். கற்றுக் கொடுத்து இப்படியான உயிர்களை அவலமாக இறக்கின்ற இப்படியான உயிர்களையும் தற்கொலை செய்கின்ற, நீருக்குள் இறங்கி நீருக்குள் வீழ்ந்து தற்கொலை செய்கின்ற அல்லது ஒரு தொழில் வாய்ப்பு மீன்பிடிக்கச் சென்றாலோ அப்பொழுது இறக்கின்ற இவர்கள் நீந்தக்கூடியவர்களாக இருந்தால் தங்களுடைய உயிர்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்வார்கள்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.